தயவு செஞ்சு ஆடு மாடு வளர்த்துறவங்க இந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க. வழக்கம் போல் காலையில் எந்திரிச்சு கட்டுத்தரை எட்டி பார்க்கும்போது நம்மளோட சினை ஆடு ஒன்று குட்டி போட்டிருந்தது. ஒரே ஒரு குட்டி, அதுவும் கெடா குட்டி. ஒரே குட்டி போட்டதுனால குட்டி நல்லா ஊக்கமாக இருந்தது. ஓரளவுக்கு பால் அதுவே குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நானும் குட்டிக்கு பால் காட்டிட்டு மீதி சீம்பாலெலாம் கறந்துட்டேன். ஆடு குட்டி சுற்றியே வந்துகிட்டு இருந்தது. வேற எந்த தீவனமே சாப்பிடல. ஆர்வ கோளாறுல நான் கொஞ்சம் அடர் தீவனத்தை எடுத்து ஆட்டுக்கு வச்சுட்டேன். அடுத்த மூணு மணி நேரத்தில் ஆட்டோட மடி தானாக வீங்க ஆரம்பிச்சிருச்சு. என்னடா மடி இப்படி வீங்கிருச்சேன்னு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கேட்டால் அடர் தீவனம் கொடுத்தியான்னு கேட்டாங்க. ஆமான்னு சொன்னதுக்கப்புறம் ஆடு மாடு குட்டி போட்டதுக்கப்புறம் மூணு நாளைக்கு வந்து இந்த மாதிரியான அடர் தீவனம் எதுவுமே கொடுக்கக்கூடாது, பச்சை தண்ணி மட்டும்தான் வைக்கணும். ஆடு மாடு தீவனம் ஒழுங்காக சாப்பிடாத மாதிரி தான் தெரியும், ஆனால் அதுக்கு தேவையான நேரத்தில் அதுக்கான தீவனத்தை எடுத்துக்கும் அப்படின்னு சொன்னாங்க. மடி வீங்கினதுனால இந்த மடியில் பால் வரது நின்றுச்சு. இதை எப்படி சரி செய்யறதுன்னு கேட்டப்போ விர்பாக்கோட ஸ்ப்ரே ஒன்று வாங்கிக்க சொன்னாங்க. ஐஸ் கட்டியில் ஒத்தனை கொடுக்க சொன்னாங்க. ஐஸ் கட்டியில் ஒத்தனை கொடுத்து முடிச்சுட்டு மடியில் தேங்கியிருக்கிற நீரையெல்லாம் பீச்சி விடணும். பீச்சி விட்டதுக்கப்புறம் மடியில் இந்த ஸ்ப்ரே பண்ணி விடணும். இதே மாதிரி காலையில சாயங்காலம் ரெண்டு வேளையும் மூணு நாள் துறைஞ்சு பண்ண வீக்க குறைஞ்சு போச்சு. ஆனால் மடியில் பால் வரல. வீக்க குறைஞ்சிருச்சு, ஏன் மடியில் பால் வரலன்னு கேட்டப்போ இந்த ஈத்துல மட்டும்தான் அப்படி இருக்கும், அடுத்த ஈத்துக்கெல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஆடு தலைச்சேரி ரகம், ஒரு மடியில் வர பாலே வந்து போதுமானதாக இருந்தது. இதே ரெண்டு குட்டி போட்டிருந்தா நிலைமையே வேற. நான் செஞ்ச தப்பை தயவு செஞ்சு வேற யாரும் பண்ணிடாதீங்க.